நாளைய நிலைப்பாடு, அதிமுகவினுடைய நாளைய நிலைப்பாடு அப்படின்றது எப்படி இருக்கும்? தேர்தலுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை ஜெயிக்கும் போது, இல்லை வந்து ஃபுல் ஸ்வீப்ல வந்து அதிமுக ஜெயிக்கும் போது கூட யாருக்கு வந்து அவங்களுடைய ஆதரவு இருக்கும்? பாஜகவை வந்து இப்போ தொடர்ந்து நீங்க வந்து எதிர்த்திருக்கீங்க, அப்படி இருக்கும்போது யாருக்கு வந்து ஆதரவு இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முருகானந்தம் முன் வச்சாரு. அப்ப கூட ஜெயலலிதா அவர்கள் வந்து தீவிரமா எதிர்த்தாங்க, மோடியா லேடியான்னு கேட்டுட்டு மறுபடியும் பாஜக கூட இணைஞ்சிட்டாங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதே ஸ்டைலை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிடுவீங்களா அப்படின்ற கேள்வியையும் அவர் முன் வச்சிருந்தார்.
இல்ல இல்ல இல்ல. இல்ல அதிமுக கூட அந்த சாரி பிஜேபி கூட அம்மா இணைஞ்சாங்கன்னு அவரு எப்ப சொல்றாரு?
ம் இல்ல இல்ல அம்மா இணைஞ்சாங்கன்னு சொல்லல.
எந்த அடிப்படையில சொல்றாரு?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு பிறகு அவங்க உங்களுடைய அந்த மானுட விரோத சட்டங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதையும் அவர் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருந்தார்.
ஆ. ஆ. சரி, இப்போ ஆ, மு க ஸ்டாலின் வந்து தேர்தல் அறிக்கை வெளியிடும் போது ஒரு விஷயம் சொன்னார் பார்த்தாங்களா?
ம் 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 ம்
பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு.
ம்
அது ஏதோ தவறி சொல்லிட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லையா, தவறி சொல்லலையா? அதை தவறி தான் சொன்னாரு.
அது ஒரு ஒரு
உதயநிதி வந்து தடுத்தாரு. ஆ
முஸ்லிம்களுக்கு வந்து தனி சட்டம் இருக்கக்கூடாது, காமன் சிவில் கோட் தான் கொண்டு வரணும் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த ஒரு தனிவர் தனிநபர் மசோதா மீது இன்ட்ரோடக்ஷன் ஸ்டேஜ்ல பனத்வாலா சாஹிப் எதிர்ப்பு தெரிவித்த அந்த கட்டத்தில் அது ஓட்டெடுப்புக்கு விடுகிற போது காமன் சிவில் கோடு வேணும் என்று ஓட்டு போட்ட கட்சி தான் திமுக.
ம் இல்ல ம் ஆ ம்
வைகோ அவர்கள் பேசிய பேச்சு, அன்பு நண்பர், அந்த அரசியல் விமர்சகர் தானே சொன்னீங்க அவரு?
முஸ்லிம்களுக்கு வந்து தனி சட்டம்.
ஆ சொல்லுங்க ஓம் பிரகாஷ்.
ஆ, ஓம் பிரகாஷ்.
ஆ ம்
இதையெல்லாம் திமுக நாடாளுமன்றத்தில் ஆதரித்த இந்த கருத்துருவாக்கத்துக்கு உயிர் கொடுத்த விஷயம்.
ம்
பிஜேபி கூட சேர்ந்து காமன் பொது சிவில் சட்டம்ங்கிறது
இல்லை இல்லை நீங்கள் முருகானந்தத்துக்கு பதில் சொல்றீங்க, காங்கிரஸ் நண்பருக்கு பதில் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ம்
அதாவது ஒரு குற்றச்சாட்டை வந்து அபத்தமா நீங்க அடிச்சு விடக்கூடாது.
இல்ல, நான் அவர் வந்து எங்களை எங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை எங்களுடைய அணுகுமுறையை விமர்சிச்சார் இல்லையா?
எல்லாருக்கும் ஆதாரம் இருக்கு. அதாவது மேடையில பேசுறது, கூட்டணியில் இருக்கும்போது பேசுறது, கூட்டணி இல்லாதப்ப
இல்ல இருங்க இருங்க நான் நீங்க
இல்லை, அவர்
பேசுறது,
பேசும்போது இல்ல
முடிச்சிட்டோம்.
இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க பேச
நீங்க
இல்லை
அது இல்ல இல்ல சார், நீங்க இல்ல நீங்க நெறியாளர், நீங்க கேட்கணும் எந்த எந்த ஸ்டாண்ட் அப்போ எந்த இதுல அவங்க பேசுனாங்க.
அப்பட்டமான அவதூறான சம்பந்தம் இல்லாத எந்த பொருளை எதோடு பொருத்தி பேசணுங்கிற ஒரு இது இல்லாம பேசுகிற போதெல்லாம் நான் அமைதியா இருந்தேன் இல்லையா?
ம் இருங்க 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 முருகானந்தம், அவர் அவர்
இல்ல இல்ல நான்
அதனால நான்
பேசி முடிச்சிட்டோம், உங்க டேர்ன்
என்னங்கிற இல்ல இல்ல நான்
பேசி முடிக்கிற
வரட்டும்.
வேற
ஆ
வரைக்கும் அமைதியா இருக்கணும்.
இல்ல இல்ல நான் வேற விஷயத்துல வந்து நான் சொல்லல.
அப்படி அமைதியா இல்லைன்னா ஏதோ உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை வரப்போகுது, நீங்க
நீங்க
முருகானந்தம் ஒரு நிமிஷம்.
ஏதோ உங்களுக்கு வேற யாரோ உங்களை ஏன் இப்படி பேச விட்டீங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு போகும். நான் உங்களை அப்படி சொல்ல மாட்டேன்.
ம்
ஏன்னா அந்த பொறுமை இல்லைன்னா அதுக்கு பொருள் அதானே. நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டோம்ல, அம்மா போய் சேர்ந்துட்டாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அம்மா போய் சேரவில்லைன்னு இப்ப நான் பேசுனதுக்கு அப்புறம் தான் தெளிவு கிடைக்குது.
ம் இருங்க இருங்க. ம் ம் ம்
இப்படி எல்லாம் பல விஷயங்கள் இருக்கு. பிஜேபி வாஜ்பாய் என்றால் யார் என்று தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல யாருக்குமே தெரியாம இருந்தது சார்.
ம்
இது நான் சொல்லல, நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு பேட்டியில சொன்ன விஷயம்.
ம் ம் சரி.
அந்த வாஜ்பாய் யார் என்று திமுக பிஜேபியோடு கூட்டணி வைத்த போது மக்கள் எல்லாம் கேட்டார்களாம், ஆஹ் வாஜ்பாய்னா எப்படி நம்ம இஸ்லாமிய சகோதரர்களை பாய் பாய்ன்னு சொல்லி சொல்லுவோம்ல, அப்படி ஒரு பாயா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டாங்களாம்.
ம் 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 ம்
ஆனால் வாஜ்பாய் என்பவர் ஒரு பிஜேபியினுடைய தலைவர் என்று தமிழக மக்களுக்கு விலாவாரியாக திமுக என்கின்ற இந்த எங்கள் இயக்கம்தான் அவர்களுக்கு வந்து இத்தனை அடையாளமும் கொடுத்தது என்று அவர் அந்த தேர்தலில் பிரச்சாரம் தெரு தெருவாக வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் செய்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
அதனால பிஜேபியை தமிழகத்தின் முக்கு மூலைகளில் கொண்டு வந்து விட்ட கட்சி திமுக ஒன்று.
இல்லை இல்லை, இப்போ இன்னைக்கு கரண்ட்
நான் அதே மாதிரி பொது சிவில் சட்டம் என்கின்ற கருத்துருவாக்கம் மாநில நாடாளுமன்றத்தில் உயிர் பெறுவதற்கு சார் ஒரே ஒரு நிமிஷம்.
இல்லை, பாஜக கூட நீங்க கூட்டணியில இருந்தப்பையும் நீங்க சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா தான் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி அன்னைக்கு அவங்க கூட்டணியில இருந்தப்ப அது பண்ணிருக்காங்க. கூட்டணி தர்மம் அப்படின்றது எல்லா கட்சிக்கும் இருக்கு.
ஆ ரைட். அப்போ ரைட் சார், இல்ல நீங்க சரியான பாயிண்ட் வந்துட்டீங்க.
அதை வந்து நீங்க இன்னைக்கு களத்துல பேச முடியாது இல்ல, அதுக்காக சொல்றேன்.
இல்ல நீங்க சரியான பாயிண்ட் வந்திருக்கீங்க.
ஆ ஆ
அப்படி அப்போ கூட்டணியில இருக்கிற போது திமுக செய்ததை தான் நாங்களும் செய்தோங்கிற வார்த்தையில நீங்க நெறியாளர் ஒத்துக்கிறீங்களா?
ம் ம் இல்ல, கூட்டணி தர்மம்னு இருக்கும்போது யா எல்லாரையுமே தான் நான் அகேன்ஸ்ட் பண்ணி தான் சொல்றேன்.
ஆஹ் கூட்டணியில இல்ல கூட்டணி தர்மத்தை சில
கூட்டணியில இருக்கும்போது யாருமே யாருமே விட்டு கொடுத்துக்க போறது கிடையாது. அது ஆப்வியஸ்லி அது நடக்க போறது கிடையாது. அதையும் நான் சொல்லிடுறேன்.
அப்போ இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, திமுக செஞ்சா கூட்டணி தர்மம், அதிமுக செஞ்சா பிஜேபி உள்ள விடுறதா?
ஆ ம் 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 இல்லை இல்லை.